யாருன்னு தெரியுதா?
முத்து போய் கேபி முத்துவா வந்திருக்கீங்களே, என்ன சொல்லுங்க சார்.
தம்பி நல்லா இருக்கீங்களா? எப்படிலாம் இருக்க? எப்போ அப்பம் பார்த்தது கேக்கு, அப்பம் பார்த்தது இப்போ பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்க பேச்சு தான் ஃபுல்லாக பரவுது. தியேட்டரில் உங்க படத்தை. நண்பர்களே எப்படி இருக்கீங்க? தெரியுதா? நான் தான் குட்டி டர்க்கன். டர்க்கன் தானே?
சரி, இது என்ன படம்னு தெரியுமா?
டூ டே.
டூடேவா? Dude, D U D E, dude.
ஆ today தானே? two இயா Two day.
Sir, டியூனா டூ, டினா டி, ஸோ டூடேன்றீங்க.
டூ டேக்கு அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியலையே சார்.
மாமா மச்சாங்கிற அர்த்தம் சொல்லியிருந்தாங்க.
ஆ, அப்படியா? அப்படி சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓ, மாமா மச்சான்னு வச்சிருக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, இது லேடிஸ் விக்கா?
ஆ நண்பர்களே, அதாவது தம்பி கூட வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு.
ஆ,
ஏன்னா தம்பி படம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் மூணு படம் பார்த்துருக்கேன். மூணு படம் தம்பி எந்த கேரக்டரில் வராங்கன்னு எனக்கே தெரியாது. அவங்க பண்ணுற கேரக்டர்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஏற்கனவே நான் ஒரு லெட்டர் படித்து தம்பிக்கு படித்து கொடுத்தாங்க, என்னன்னு எனக்கு தெரியாது. வந்து அவங்க லெட்டர் படிக்க வச்சுட்டாங்க. ஆனால் நான் படத்தை போய் பார்க்கறது தான் தெரியுது, நான் படித்ததெல்லாம் உள்ளே இருக்கான்னு தெரியுது எனக்கு. தம்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. எதுக்கு எங்கே போனாலும் உங்கள் ரசிகர் தான் இருக்காங்க பார்த்துங்க. எதுக்கு வந்துக்குன்னு தெரியுமா? தெரியாதா?
ஏன் வந்தேன்னு கேட்குறாரு.
ஐயோ ஐயோ, தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட நான் தேடி வந்து எதுக்கு தெரியுமா, உங்களை வந்து பார்த்து எனக்கு வந்து உங்கள் தலைவர் போஸ்ட் வேணும்ட்டு நான் வந்திருக்கேன். நான் எல்லாருமே என்ன தலைவர் சொல்லுங்க, நீங்கள் கூட ஒரு தலைவர் சொன்னீங்க. ஆனால் இப்போ நீங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய தலைவராக ஆகிட்டு இருக்கீங்க நீங்கள். அதனால வந்து எனக்கு உங்கள் நற்பணி மன்றத்தில் ஒரு தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு நானும் கொஞ்சம் டெவலப் ஆயிடுவேன். என்ன நான் திருப்பதி தம்பி கூட நான் வந்து தலைவர்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
இல்லை தலைவரே, அதாவது
தம்பி நான் உன்னைய போல சூப்பராக ஆடுவேன். மறுபடியும் ஆடவா? பாட்டு போடுங்க.
ஓகேவா? ஆனால் ஒரு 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 ஃபேன்ஸ் ரசிகர் மன்ற தலைவர் ஆகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அவர் படத்தில் என்னென்ன மேனரிசம்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? டான்ஸு பார்த்துட்டோம், அந்த மேனரிசம்ஸ்லாம் பார்த்தீங்களா? அவர் கை தட்டினதெல்லாம் டக்கு டக்கு டக்குலாம் உட்காந்து அந்த மேனரிசம்ஸ்லாம் உங்களால் பண்ண முடியுமா? சாக்லேட்லாம் அப்படி திருப்பி போட்டு பிடிச்சாரு, அதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமா?
எல்லாம் பண்ணுவேன்.
எனக்கு ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டுங்க பார்ப்போம்.
ஏ குறை எடுத்தவங்கப்பா.
நானா?
ஆமாம், நீ எதுக்கு வந்தாங்க?
சரி அப்பா, அந்த கொடையை கொடுங்கப்பா, இருந்தாலும் ஏதாவது சொல்கிற போறான்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
ரெண்டாவது ஆ
ஆ பண்ணுங்க பண்ணுங்க.
இது என்ன?
இதை தூக்கி அப்படி பிடிப்பாரு அவர், பாத்தீங்களா இல்லையா?
இதுதானே? எப்படி எப்படி தம்பி பிடிக்கிட்டேனா?
பார்த்து எங்கேயாவது பற்ற கிட்ட போகுது. ஆ கேர்ஃபுல், ப்ராப்ளம் ஆயிடும் அப்புறம்.
வார மைக்கு வச்சுட்டு
யோ மைக் ஏன் அங்க வைக்கிற? ஐயோ சாமி. ஆ போசெல்லாம் நல்லா இருக்கு. ஏ புடிச்சாருப்பா புடிச்சாருப்பா, super. One point one point. Umbrella அடுத்து அடுத்த ப்ராப்பர்ட்டி. ஆ என்ன என்னது
அம்பர்லாம் தெரியுமா? அம்பர்லாம் தெரியாமே இல்லை வந்து நின்னாச்சு.
கேட்கல, மைக் கிட்ட வச்சுக்கிறேன். மைக் ஆ மைக் அங்க வச்சுட்டு எங்க பேசினா எப்படி தெரியும்? ஆ அம்பர்லா எனக்கு தெரியும், கொண்டு வர சொல்லிட்டு.
அம்பர்லாம் என்ன தெரியுமா? அம்பர்லா கொண்டு வர சொல்லுங்க. ஆமாம்
அம்மா சிஸ்டர் அம்பர்லா எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ். ஆ ஓ இந்த வாட்டி பேக்கில் வைக்கிறேன், வித்துடலாம். Okay okay ஆ right, நான் பார்க்குறேன் பார்க்குறேன். Wow, what a man, what a man I say. Super. ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிருச்சு சார், ரெண்டு பாயிண்ட். ப்ளீஸ் நோட் பண்ணுங்க, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது. ஓ ஒரு ஒரு இடத்துல இருந்து நீ எடுக்கிறத பார்த்தாலே பயமா இருக்கு.
இருக்கா? நான் தலைவராக எல்லா டேலண்ட் இருக்கா?
இருக்கு. இல்ல இல்லையே, இன்னும் சாக்லேட் பண்ணலையே.
இன்னொன்று இருக்கா?
ஆமா Sister, chocolate sister.
சாக்லேட் கொண்டு சொல்லுங்க.
யோ அந்த பாப்பா ஃபர்ஸ்டே வந்து மூணுத்தையும் கையில கொடுத்தா. ஆனா அந்த பாப்பா ஒரு ஒரு வாட்டி வந்துட்டு போகணுன்றதுனால நீங்க வந்து இப்படி பிரிச்சிருவேன் நான். ஆ இல்ல இல்ல வேணாம், உள்ளே இருக்கட்டும், நீங்க சாக்லேட் பண்ணுங்க. ஆ
தம்பி இது மட்டும் நான் பார்க்கலையே, எப்படி பண்ணணும்? எப்படி பண்றது?
அதுதான் எப்படி பண்றதுன்னு அவர்கிட்ட கேளுங்க.
எப்படி பண்ண சொல்லுங்க. ஓ இப்படி போட்டு பிடிக்கணுமா?
இப்படி போட்டு ஏர்லயே பிடிக்கணும். ஏய் எல்லாமே பண்றாருப்பா. The great G B Muthu magic ஷோல எல்லாமே நீங்க பண்ணிருக்கீங்க.
ரெண்டாவது வாட்டி பண்ணி பார்த்தவங்க நல்ல வருதான்ட்டு.
பர எல்லாமே வந்துருச்சு, எல்லாம் சூப்பர்.
சூப்பரா.
இப்போ ஓகேவான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. தலைவர் ஆகலாமான்னு அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
நான் தலைவர் ஆவதுக்கு எல்லா தகுதியும் இருக்கா தம்பி? ஏன்னா இப்போ ஃபுல்லாகவே வந்து முன்னாடி வந்து இல்லை, இப்போ எல்லா ஹீரோனையும் நீ உங்கள் கூட தான் பின்னாடியே வராங்க. இப்போ வந்து இந்த மம்தாஜி கூட
என்னது என்ன அப்படி இப்படின்னா மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி
ஆடா பாவி, ஆடா மம்தா பைஜு அவர்கள்.
அதானே? ஓகே
மம்தான்னு சொல்லுங்க, அப்படி இல்ல தமிழ்நாடு கிரஷ்ன்னு சொல்லுங்க.
மம்தா. ஆ, அது போக வந்து எங்கள் நாட்டாமையா இருக்காங்க. எங்கள் நாட்டாமையாவுக்கு வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிக்கவா? நான் லெட்டரில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஆனால் சார் ஐயா நாட்டாமையா அந்த மாதிரி லெட்டர்லாம் படிக்க மாட்டேன். உங்களுக்கு நல்ல லெட்டர் ஒன்று வந்திருக்கு, நான் படிக்க வரேன். இங்கேருந்து படிக்கவா அங்கேருந்து படிக்கவா?
ஆ அங்கேயே போய் படிங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க. ஏன்னா அவர் தான் ஓஜி டூடு. அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிருச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும். அப்போ இருக்கு உங்களுக்கு. போங்க சார். கரெக்டாக அந்த மூக்குக்கு அடியில் ஒரு பஞ்சு சார், அது மட்டும் பார்த்து பண்ணிடுங்க சார். சார் உங்கள் காலில் விழுந்து அந்த ஆள் சின்ன பையனை காமிக்கிறாப்ல, அது என்ன ஏது பார்த்து.
படிக்கதா சார்? படிக்க. அன்பும் பண்பும் பாயாசமும் இசையில் அன்பும் பண்பும் பாசமும் உள்ள எங்கள் சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம். நீ ஐயா, நீங்கள் வந்து உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தெரியும்னு கேள்விப்பட்டேன். மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை, உங்கள் கிட்டையே இருக்காங்க. ஏன்னா உங்கள் கிட்டையே இருக்காங்க. நீங்கள் நல்ல மாப்பிள்ளை, நல்ல சூப்பர் மாப்பிள்ளை. ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது, கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை உங்கள் கிட்டையே வந்து சார். ஆ சார் லெட்டர் நீங்கள் கூட சார். ஆ லெட்டரில் வந்து என்னென்னா உங்கள் கிட்டேயே இருக்காது. உங்கள் கிட்ட வந்து அவர் லெட்டர் படிச்சுட்டு மாதிரி இருக்கார். எப்படி இருக்கார்? ஆ
மாதிரி இருக்காரு. லெட்டர் படிச்சுட்டு இருக்கிறவரா இருக்காரு.
லெட்டர் படிச்சு அவர் கெட்டப்பு எப்படி இருக்கு? அவளுக்கு உங்கள் மவு அவருக்கு உங்கள் மகள் மௌதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா?
யோ ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் அறியா, அந்த மம்மிதா மம் அவங்க கிட்ட
ஏன் சார் நான் சொல்ல சார், லெட்டரில் எழுதிருக்கு சார், நீ பாருங்க சார்.
அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்லை,
ஆமாம் மஞ்சுன்னா சார், மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ.
மமிதா பைஜு, மமிதா பைஜு, மம்தா பானர்ஜி கூட இல்லை.
லெட்டரில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வரதான் செய்யும். அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் சார் பண்ணிடணும். நல்ல முடிவாக சொல்லுங்கள். என் அட்ரஸ் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும், தம்பிக்கும் தெரியும், கேட்டுடுங்க. என்ன ஓகே அதான் சார்.
முத்தண்ண ஃபர்ஸ்ட் மம் மமிதா கிட்ட வந்து சாரி கேளுங்க.
ஏன்
நான் மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல, எல்லாம் சாரி சொல்லுங்க.
என்னத்தை பேசுனாலும் அவங்க ஹீரோனி, அது எப்படியும் கூப்பிடலாம். மஞ்சுங்களாம், கண்ணுங்களா, என் க லட்டுங்களா, என் பால்கோவாங்களா, எல்லாம் சொல்லலாம். ஓகேவா?
அவங்களுக்கு ஓகேவான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு ஓகேவா?
யார் படிச்சா?
ஆ ஐயோ என்னத்த சொல்றது?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்டு.
Mamitha don't worry, okay.